அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற 14 மார்ச் 2021 முதல் தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி LABOR REFORM INITIATIVE Saudi அரேபியாவில் அமலுக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் முதலாளியின் அனுமதியின்றி, கஃபீலோட அனுமதியின்றி வேலை இயக்கம் சேவையிலிருந்து பயனடைய வெளிநாட்டு தொழிலாளியின் தகுதிக்கான 8 நிபந்தனைகள். அதாவது யாரெல்லாம் கஃபீலோட அனுமதி இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், வேலையில் வேறு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு 8 கண்டிஷன்ஸ் சொல்லியிருக்காங்க. அந்த 8 கண்டிஷன்ஸ் என்னவென்றால், ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து தொழிலாளி வந்து சவுதி அரேபியாவிற்கு நுழைந்த 3 மாதங்களுக்குள் தற்போதைய முதலாளியுடன் ஆவணப்படுத்தப்பட்ட பணி ஒப்பந்தம் இல்லாதது. அதாவது ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து சவுதி அரேபியாவுக்குள்ளே வந்த பிறகு வந்த 3 மாதம் வந்து ப்ரொபேஷன் பீரியட், அதுக்குள்ளே வந்து அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் போட்டு அவங்களுக்கு ஒப்பந்தம் செய்யாமல் தவற விட்டதுக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட் எதுவும் போடாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க தாராளமாக வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது கண்டிஷன்ஸ், தொடர்ச்சியாக 3 மாதங்களுக்கு தொழிலாளியின் ஊதியத்தை வழங்க மறுத்த முதலாளி. கண்டினியூஸாக 3 மாதம் எந்த ஒரு சம்பளமும் கொடுக்காம மறுத்துட்டாங்கன்னா, கம்பெனி வந்து மறுத்துட்டாங்கன்னா தாராளமாக அந்த தொழிலாளி வந்து வேற கம்பெனியோ வேற கஃபீல்கிட்டயோ மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது, பயணம், சிறைவாசம், மரணம் அல்லது வேறு ஏதேனும் காரணங்களால் முதலாளியின் இல்லாமை. கம்பெனியோட ஓனர், ஸ்பான்சர் வந்து வேற ஊருக்கு பயணம் மேற்கொண்டுட்டாரு, ரொம்ப நாளாக இங்கே இல்லவே இல்லை, இல்லாட்டி ஜெயில் தண்டனை பெற்றிருக்காரு, இல்லை இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த ரீசனுக்காக அவங்க தாராளமாக வேற கஃபீல் கிட்ட வேற கம்பெனி கிட்ட மாறிக்கலாம். தொழிலாளியின் work permit or residence permit வந்து காலாவதி ஆகிறது. அதாவது இக்காமா வந்து எக்ஸ்பைர் ஆயிடுச்சு, ரெனியூவல் பண்ணி தராமல் மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது தொழிலாளி வந்து தாராளமாக வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். ஐந்தாவது, வணிக மூடிமறைப்பு, தசாத்தர்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து முதலாளி ஈடுபட்டிருக்காரு, தொழிலாளர் வந்து புகார் அளிச்சிருக்காரு, தொழிலாளி வந்து அதில் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் அதில் வந்து ஈடுபடாமல் இருந்தால் தாராளமாக தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம். அதாவது தசாத்தரில் வந்து கம்பெனியோட ஓனர் ஈடுபட்டிருக்காரு, அதை தொழிலாளர் வந்து புகார் தெரிவித்து தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆறாவது வந்து ஆள்கடத்தல், டிராஃபிக்கிங் ஹியூமன் பர்சன்ஸ், அதில் வந்து முதலாளி ஈடுபட்டிருக்காரு, அதை வந்து தொழிலாளி ஆதாரத்தோடு நிரூபித்தாங்கன்னா தாராளமாக தொழிலாளி வந்து வேற கம்பெனிக்கு வந்து மாறிக்கலாம் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாவது வந்து தற்போதைய முதலாளிக்கு இடையேயான தகராறு, தொழிலாளிக்கும் கம்பெனிக்கும் இடையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அது ஃபர்தராக லேபர் கோர்ட்டுக்கு போயிருக்கு. லேபர் கோர்ட்டுக்கு போய் தொழிலாளிக்கு இப்போ சாதகமாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அது 2 அமர்வுக்கு கண்டிஷன்ஸாக கூப்பிடுவாங்க. அப்போது தொழிலாளி சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்துடுவாங்க, முதலாளி இது சம்மந்தப்பட்ட ஆட்கள் வராமல் அந்த பிரதிநிதித்துவம் ஆட்களோ இல்லாட்டி ஸ்பான்சரோ வர மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக தொழிலாளி வந்து தாராளமாக வேறு கம்பெனிக்கு மாறிக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எண்ட் ஆஃப் செட்டில்மெண்ட்ஸ் தர மறுத்துட்டாலோ இல்லை இந்த மாதிரி இப்போ அமர்வுக்கு வர மறுத்துட்டாலோ மூணு தடவை அவங்க ரெண்டு தடவை கூப்பிடுவாங்க, மூணாவது தடவை வராட்டி தாராளமாக இந்த ரீசனுக்காக வேறு கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எட்டாவது, தொழிலாளியோடைய இடமாற்றத்திற்கு தற்போதைய முதலாளி அனுமதிப்பது. அதாவது ஓனரே வந்து ஓகே நீ மாறிக்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லி மாற சொல்லிட்டாங்கன்னா தாராளமாக தொழிலாளி வந்து மாறிக்கலாம் வேற கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்டர் கண்ட்ரோலில் வரக்கூடிய ஒர்க்கர் விசாவில் உள்ள கேட்டகரியில் வரக்கூடிய கம்பெனி ஆட்களுக்கு மட்டுமே பொருந்தும். டொமஸ்டிக் லேபர் கேட்டகரிக்கு பொருந்தாது. ஹவுஸ் லேபருக்கோ இல்லை மற்ற ஆட்களுக்கோ பொருந்தாது.